ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்னைக்கு பார்க்க போகிற டாபிக் திருநெல்வேலி சீமை, அதாவது நெல்லை சீமை. ஆயிரம் வருடங்களுக்கு வாழ்ந்த மக்களின் வாழ்வும், அதாவது சேர சோழ பாண்டிய மன்னர்கள், நாயக்க மன்னர்கள், இவங்க மக்களுக்கு செய்த உதவிகளும், அடுத்தது நெல்லையப்பர் கோயில். நெல்லையப்பர் கோயில் அந்த காலத்தில் எப்படி இருந்துச்சுன்றதை நம்ம ஏஐ வடிவில், அதாவது பார்த்தீங்கன்னா ChatGPT, Google Meta A I இதை போன்ற தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி ஒரு அனிமேட்டட் வீடியோவாக உங்களுக்கு இன்னைக்கு காட்சி தர போகிறோம். இந்த காணொலி பிடிச்சிருந்தா நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். திருநெல்வேலி சீமையில் சூரியன் உதயமானது. மக்கள்லாம் அழகா காலையிலே அவங்களோட கன்றுகளையும் மாடுகளையும் பற்றிக்கிட்டு விவசாய நிலங்களுக்கு போக ஆரம்பிச்சாங்க. வீட்டிலேயோ உணவு சமைச்சு செஞ்சிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் விவசாய நிலம் வந்தோடனே அங்கே அதாவது நெல் அடித்து, அதாவது தன்னோட களத்தில் விவசாயம் செய்த நெல்லை அடித்து ஸ்டோர் ரூமுக்கு வண்டி மாடுகளை வச்சு இழுத்துட்டு போகிறாங்க. ஸ்டோர் ரூமில் போயிட்டு இந்த நெற்களெல்லாம் ஸ்டோர் பண்ணி வச்சுட்டு காலையிலே அழகான சூரிய உதயத்திலே நம்மளோட தாமிரபரணி ஆற்று படுகையில் மக்கள், அதாவது பெண்களும் குழந்தைகளும் ஆண்களும் அழகாக குளித்து மகிழ்ந்தாங்க. அப்படி நீச்சல் அடித்த காலம்தான் இந்த நெல்லை சீமையோட காலம். அடுத்தது அவங்க காய்கனிகளை வாங்க சந்தைக்கு சென்றாங்க. சந்தையில் அழகான காய்கனிகள், அதாவது இன்னைக்கு தான் மருந்து தெளித்து அந்த காய்கனிகளை விற்கிறாங்க. ஆனால் அன்றோ இயற்கையான காய்கனிகள். அங்கே நண்பர்களை பார்த்துக்கிட்டும் நிறைய விஷயத்தில் விலையை குறைய பண்ணுப்பா அப்படின்னு செல்ல குரலில் பேசி நல்ல காய்கறிகளை வாங்கிட்டு வந்தாங்க. அடுத்தது நம்ம மிட்டாய் தாத்தா. இவர் தான் பழங்கால மிட்டாய்களை வித்துட்டு இருந்தார். அன்றைக்கு இது தாங்க பெரிய மிட்டாய். இதே போன்ற மிட்டாய்களை அவங்க கிட்ட தாத்தா கிட்ட கம்மி பண்ணுங்க ரேட்டுன்னு சொல்லி தாத்தா கிட்ட அழகாக வாங்கிட்டு வீட்டுக்கு வந்து சாப்பிடுவாங்க. திருநெல்வேலி சீமையை சொன்னால் நம்ம அல்வா கடையை சொல்லாமல் இருக்க முடியுமா? அழகாக காலையிலே போயிட்டு அல்வாவை வாழையில வச்சு கொடுப்பாங்க. அப்படியாப்பட்ட அல்வாக்களை மக்கள் பேரம் பேசி கொஞ்சம் கொஞ்சமாக வாங்கி சாப்பிட ஆரம்பித்தாங்க. இரவு சூரியன் அஸ்தமமானதும் குழந்தைகளோட பெற்றோர்கள் நல்லா விளையாண்டு பொழுதை கழிச்சிட்டு குழந்தைகளையும் தூங்க வச்சுட்டு பெற்றோர்களும் தூங்கி எழுந்தாங்க. காலையில் சூரியன் விடிந்ததும் தன்னோட நிலங்கள்லே போயிட்டு அறுவடையான நெற்களுக்கு ரொம்ப நன்றின்னு சூரிய நமஸ்காரம் செய்துவிட்டு குடும்பத்தோட கோவிலுக்கு முதல் காணிக்கையான நெற்களை கொடுக்கணுன்ட்டு கோயிலுக்கு அழகா பெரியவர் வண்டி மாட்டை இழுத்து செல்றாரு. கோயில் வாசலுக்குள்ள வண்டி மாடுகள், கிராம ஆட்களும் பின்னாடி பாருங்க அழகான மாடு. இந்த காளை மாடும் அணிவகுத்து செல்லுது. யாரை காணனா நம்ம நெல்லையப்பர் கோயில், அதாவது நெல்லையப்பரை பார்க்க தான். நெல்லையப்பருக்கு தான் விளைச்சல்ல முதல் பங்கு. அதை நெல்லையப்பர் காலடியில் வச்சுட்டு வணங்குறாங்க. எங்களோட மாசூல் செழிக்கணும், எங்களோட விவசாயம் பெருகணும், நல்ல மழை வேண்டும்னு சொல்லிட்டு மக்கள்லாம் நன்றி, இந்த அறுவடைக்கு எங்களுக்கு ரொம்ப நன்றின்னு சொல்லி நெல்லையப்பரை வணங்கிட்டு வீட்டுக்கு களைப்போட வந்து தூங்குறாங்க. அதாவது தன்னோட பிள்ளைகளுக்கு தாய் தாலாட்டு பாடுகிறாள், கணவனும் ஆழ்ந்து தூங்கிறான். எல்லாரும் தூங்கி கொண்டிருக்க நேரத்தில் கோயில் மணி ஒலிச்சது. மழை சரசர என்று பெய்தது. அங்கோ சூரிய அஸ்தமம் தொடங்கிவிட்டது. கார் இருள் சூழ்ந்து விட்டது. மேகங்கள் வெடிபோல் மின்னல்களை கக்கி கொண்டிருக்கிறது. அந்த நேரத்தில் தான் நம்ம பாண்டிய நாட்டு சேர சோழ பாண்டியர் நாயக்கர் மண் மாளிகையில ஒரு பிரச்சனை என்னன்னு பார்த்தீங்கன்னா, மழை வெள்ளம் அதிகமாக வருதுன்னு ஒரு வீரர் கத்திக்கிட்டு வர்றார். உடனே ஆட்களை திரட்டி அரசர் உத்தரவிட்டார்.
நம்மளோட போர்க்கால பணியை நிறைவேற்றுங்க, மக்களை உடனடியாக காப்பாத்துங்க, களத்தில் இருக்கும் நம் போர் வீரர்களை மக்களுக்கு பயன்படுத்தி மக்களுக்கு உதவிகரமாக மக்களை காக்க செல்லுங்கள்னு வீரர்களும் விரைந்தாங்க. மக்கள்களை போய் எப்படியாவது காப்பாற்றணும், காப்பாற்றிட்டு வந்து நம்ம அரண்மனையில் சேர்க்கணுன்ட்டு அரண்மனையில் அரசர் மண்டபத்தில் காத்துக்கிட்டு இருந்தார். அப்போ மக்கள்கள் தண்ணியில் தத்தளிச்சிட்டு இருந்தாங்க. அதாவது பசுக்கள், ஆடுகள், கன்றுகள், கோழிகள் இது எல்லாத்தையுமே அரசர்கள் அரசரோட வழியில அவர்களோட வீரர்கள் காத்து அரசர்கிட்ட கொடுத்தாங்க. அரசர்கிட்ட மக்கள்லாம் முறையிட்டாங்க, என்ன அரசரை இப்படி ஆகிப்போச்சு, அதாவது நெற்படிகள் ஏதாச்சும் ஆயிருமா, நம்மளோட மலை வந்து இப்படி ஒரு பேரழிவை சந்திச்சோம். கவலைப்படாதீங்க, எல்லாமே நம்ம நெல்லையப்பர் பார்த்துக்கிடுவாரு. அதாவது பெரியவர் சொல்கிறார், நமக்கு உணவு எதுவுமே இல்லையே அப்படின்னு. அதாவது அரசர் அதுக்கு பதில் கூறுகிறார், போர்க்கால அடிப்படையில் நம்மளோட உணவுகளை சேமித்து வைக்கிறதுக்கு தான் கோயில்கள் இருக்குது, கோயிலில் நான் உணவுகளை சேமித்து வைக்கிறேன்னு. அப்போ நெல்லையப்பர் காதில் விழுந்த அந்த சத்தம், அதாவது ஊரே பயங்கரமாக தண்ணீர். நெல்லையப்பர் எல்லாருக்கும் கவலைப்படாதீங்க, நான் உங்களுக்கு இருக்கிறேன்ற மாதிரி எல்லாருக்கும் அருள் கொடுத்தார். சூரியன் உதயமானது. அன்றோ நெல்லை சீமையில் ஒரு விடிவு, ஒரு ஆச்சரியம், ஒரு அபூர்வம். கோயிலுக்குள்ளே மக்கள்கள் எல்லாம் நுழைய ஆரம்பித்தார்கள். அந்த அதிர்ச்சி ஆச்சரியத்தை பார்த்து நெல்லையப்பரை வணங்க ஆரம்பித்தார்கள். அதாவது நெற்பயிர்கள், அதாவது நெல்லையப்பர் காலடியில் மட்டும் அந்த நெற்பயிர்கள் கிட்ட தண்ணியே ஆண்டவில்லை. இதுதான் நெல்லையோட சிறப்பு வரலாறு, நெல்லை சீமை. இப்பேற்பட்ட பெருமைக்குரிய மண் தான் நம்ம திருநெல்வேலி மண். நான் சொன்னது ஒரு பர்சன்டேஜ் மட்டும்தாங்க, இன்னும் தொண்ணூத்தி ஒன்பது பர்சன்டேஜ் இருக்கு. அந்த அளவுக்கு திருநெல்வேலி மண்ணு மேல வீரமும் இருக்கு, விவேகமும் இருக்கு. இங்க இருக்கிற இது எல்லாமே பொருட்கள் கிடையாது. அதாவது இங்க இருக்கிற எல்லா பொருளுமே வீரத்தையும் பழமையும் பெருமையும் பேசுற மண் தான் இந்த திருநெல்வேலி மண். இப்படியாப்பட்ட கற்பனை கதையே நீங்க ரசிக்கும் போது உண்மையான நம்ம தலைவர்கள் சிந்திய ரத்தத்துக்கு நம்ம எல்லாமே என்ன பங்களிப்பு கொடுக்க போறோம்னா ஒன்னே ஒன்று தாங்க. இந்த புனிதமான மண்ணில் இதுக்கப்புறம் ஜாதி கலவரங்களும் மதம் சார்ந்த சாயல்களும் விழாம எந்த பிரச்சனையெல்லாம் மக்கள்லாம் ஒற்றுமையா இருக்கணுன்றது தான் நம்மளோட கருத்து. இந்த கற்பனை கதைகள் உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த மிதுன் ஸ்டோரி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணி லைக் பண்ணுங்க. நான் உங்கள் மிதுன். அடுத்த காணொலியில் சந்திப்போம். பாய்.